ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் டே விலாக் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்ன அப்படின்னா, சில சுச்சுவேஷன் இருந்ததுங்க. அதனால் தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் என்னால் பூஜை பண்ண முடியல. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் பூஜை பண்ணியிருக்கேன். என்னை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சந்தனம்லாம் பூசி ரொம்ப ஹாப்பி. என்னதான் காலையில் பூஜை பண்ணுறப்போ கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டாலும், ஆனால் அந்த பூஜை பண்ணுறப்போ கிடைக்கிற ரிலாக்ஸ் இருக்கே, உண்மையாகவே அந்த டைமில் வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னா உண்மையாகவே நம்ம ஒரு கோவிலில் பூஜை பண்ணுற ஃபீல் வரும். அந்த பத்தியோட ஸ்மெல்லாக இருக்கட்டும், நம்ம நினச்சி வேண்டுறதா இருக்கட்டும், நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். அதுவும் இல்லாமல் ஒரு சப்ஸ்கிரைபர் வேறு சொல்லியிருந்தாங்க, முன்னாடியெல்லாம் நீங்கள் டேவில் காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பூஜை பண்ணுவீங்க, இப்போ எல்லாம் பண்ணுறதில்ல, அதை தொடர்ந்து பண்ணுங்கள், ஏன்னா உங்களுக்கு கடவுள் பிளஸ்ஸிங் உண்மையாகவே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thanks friends. Okay, சரி வாங்க நான் பூஜை பண்ணதை பார்ப்போமா. டைம் இப்போ 10:55 ஆகுது. நான் குளிச்சுட்டு வந்தது ஒரு 9:50 இல்லாட்டி 9:45 இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பூஜை பண்ணேங்களா, அதனால் சாமி ஃபோட்டோவெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்த தொடச்சிட்டு அந்த மாதிரி குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் செஞ்சேன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலுமே அவ்வளோவா ரொம்ப பசியெல்லாம் இன்னும் வரல. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். சரி ஃபோட்டோ பாருங்கள். இந்த இடத்த நான் இவ்வளோ நாளாக இப்படி பார்த்து ரொம்ப நாளாச்சு. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பிங்க. பூஜை எல்லாம் முடிஞ்சது. எப்போதும் போல் என்கிட்ட இருந்த சாமி சிவன், விநாயகர், அதுக்கப்புறம் சாய்பாபா ரெண்டு இருக்கும். இங்கே ஒரு சின்ன ஃபோட்டோ, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சின்ன சிலை. இது வந்து ஜெகநாத் சாமி. இந்த மரக்கட்டையில் வாங்கினது வந்து பூரியிலேருந்து வாங்கிட்டு வந்துரு, இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து வாராகி அம்மன் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் கூட இந்த மாதிரி தனியாக இந்த மாதிரி பட்டை போட்டதில்லை. ஏன் இந்த டைம் போட்டிருக்கேன் அப்படின்னா, எங்கள் சாமி வந்து கருப்பு சாமி சரிங்களா, அவங்களோட ஃபோட்டோ இல்லை. கருப்பு சாமியை நினச்சி இந்த மாதிரி பட்டை போட்டு சாமி கும்பிட்டுருக்கேன். அவங்க ஃபோட்டோ கொண்டுட்டு வந்து வைக்காததுக்கு ஒரு சில ரீசன் இருக்குது, இருங்க சொல்கிறேன். இங்கே வந்து அதிகமாக ஒரு பத்தி தான் பற்ற வைப்பாங்க. ஒரு பத்தி வச்சு நான் பற்ற வச்சேன் அப்படின்னா மேலே இந்த இடத்துல வச்சுப்பேன், சாய்பாபா இருக்கிற இடத்துல. ஆனால் இன்றைக்கி ஃபஸ்ட் நாளாக, அதனால் 3 பற்ற வச்சேன். அந்த இடத்துல இடம் இல்லை. அதை விட சாமி ஃபோட்டோலே கங்கு விழுற மாதிரி ஆயிடுச்சுன்னா அது எனக்கு கஷ்டமாக இருக்கும் பார்த்ததுக்கப்புறம். அதனால் கீழே வச்சுருக்கேன் இன்றைக்கி ஒரு நாள். கருப்பசாமி ஃபோட்டோ வந்து வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு சாமி ஃபோட்டோ வைக்கிறதுக்குன்னே ஒரு சின்ன ரூம் மாதிரி ரெடி பண்ணணும்னு ஒரு ஆசை. அந்த ரூம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தாங்க கருப்பசாமி ஃபோட்டோ கொண்டுட்டு வருவேன். ஏன் அப்படின்னா நான் வந்து இப்போது தனியாக இருக்கேன், பீரியடானா நானும் சமைக்கணும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து அப்படி இல்லை. சில பேர் இதை வந்து நம்புவீங்க, சில பேர் நம்பாமல் இருப்பீங்க. ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே கருப்பசாமி மேலே ரொம்ப பயங்க. அதனால் இப்போது சாமி இருக்குல்ல ஃபோட்டோ, அங்கே வந்து நான் பீரியடானால் அந்த வீட்டுக்குள்ளே போவேன். ஆனால் அந்த இடத்துக்கிட்ட போக மாட்டேன். இருந்தாலுமே கருப்புசாமி ஃபோட்டோ கொண்டுட்டு வரும்போது அப்படி இருந்தால் ஏதாவது 1 2 தப்பு இருந்தது அப்படின்னா எனக்கும் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப பயந்துகிட்டே இருப்பேன். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் இல்லைங்களா. அதனால் சாமி ரூமுக்குன்னு தனியாக ஒரு ரூம் கட்டினதுக்கப்புறம் தான் நான் அவங்க ஃபோட்டோ கொண்டுட்டு வருவேன். இருந்தாலும் எப்போதுமே சாமி கும்பிடும்போது நம்ம சாமி பக்கத்தில் இல்லைங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் அந்த பட்டை போட்டேன். இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம், அதெல்லாம் மூட நம்பிக்கை கார்த்திகா அப்படிலாம் இல்லை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சுக்கிறேன் ப்ளீஸ். ஏன்னா எனக்கு கருப்பசாமின்னா எவ்வளோக்கு எவ்வளோ பயமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஓகே, நான் இதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். அதை விட இருங்க, உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணணும். நான் வந்து பூஜை பண்ணுறதுக்கு சாமி ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஐஸ்கிரீம் வந்துச்சு. வீடியோவில் எதுக்கு பார்த்துட்டா என் ஹஸ்பண்ட் கோவப்படுவாரா என்னன்னு வேற தெரியல. ஆனால் அப்போ வாங்கி கொடுத்த ஐஸ்கிரீம் இப்போ எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? இருங்க, பேக் சைடு கேமராவில் காமிக்கிறேன். இதுதான் முதல்ல சாப்பிட்ணும். கொஞ்சமாக இருக்குது, கூலிங்கும் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி தண்ணியாக இருக்குது. தேஜு சாப்பிட்டு எனக்கு வச்ச மாதிரி இருக்குங்க. இப்போது பூஜை ஃபோட்டோவெல்லாம் நான் தொடச்சிட்டு இருக்கும்போது ஐஸ்கிரீம் வந்த உடனே பாப்பா பணம் கேட்டாளா, அவளுக்கு ஒரு ஐஸ்கிரீம், எனக்கு ஒரு ஐஸ்கிரீம். அம்மா இதை நீ சாப்பிடுன்னு சொல்லி எனக்கு வச்ச ஐஸ்கிரீம் நான் சாப்பிட்ற நேரத்துக்கு இப்படி இருக்குது. இதை சாப்பிட்டதுக்கப்புறம் தாங்க சாப்பிட்ணும். நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். சாப்பாடு காமிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும். இந்த சாப்பாடு வந்து இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சூடாக பழைய சாதம் சாப்பிட போகிறேன். எப்படி அப்படின்னா, நேற்று சாயங்காலம் சமைச்சிருந்திருப்பேன் இல்லைங்க, அதை வந்து காலையில் நாங்கள் கொஞ்சம் சூடு பண்ணுவோம். காலைல அந்த 8, 8:30க்கெலாம் அப்பா சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த டைமில் கொஞ்சம் குளிருங்களா, பழைய சாதத்தை சூடு பண்ணாமல் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எப்போதுமே சாப்பாடு இருக்கிற பாத்திரம் வந்து 2 இருக்குங்க. ஒன்றில் வந்து இப்போ இன்னைக்கு காலைல நான் சமைக்க போகிறேன் அப்படின்னா நேற்று சமைச்ச சாப்பாடை வந்து பெரிய பாத்திரத்தில் மாற்றி வைப்போம். அது வந்து ஆல்ரெடி அதில் சாப்பாடு இருந்தாலும் அதில் தான் மாற்றி வைப்போம். இல்லை இன்றைக்கி சமைச்ச சாப்பாடு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னாலும் அதில் தான் மாற்றி வைப்போம், சரிங்களா? ஒரே ஒரு பெரிய பாத்திரம் மட்டும்தான் சாப்பாடு சமைக்கிறதுக்கு முன்னாடி கழுவிட்டு சமைப்போம். இன்னொரு பாத்திரத்தில் நேற்று சமைச்ச சாப்பாடு, அதுக்கு முந்தின நாள் சமைச்ச சாப்பாடு இருக்கும். ஆனால் அது உடனுக்குடனே காலி ஆகிட்டே இருக்கும். நான் வந்து எனக்கு சளி பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக சூடு பண்ண சாப்பாடு மட்டும் சாப்பிடுவேன். ஆனால் வீட்டில் இருக்கவங்க வந்து ரெண்டையும் சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அப்படி சாப்பிட்டா தான் பிடிக்கும். ஒரு 2 வீடியோ பழைய சோறு சாப்பிட்ற மாதிரி போட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபீவர்னு சொல்லி போடுவேன். அப்போ வந்து நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் உங்களுக்கு செட் ஆகாது பழைய சாதம் சாப்பிடாதீங்கன்னு. என் மேலே இருக்க அக்கறையில் சொல்கிறீங்க. ஆனால் இங்கே இருக்கிற சுச்சுவேஷனுக்கும் நான் கொஞ்சம் மாறிக்கணும், அதனால தான். சரி வாங்க, நான் என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள். மார்னிங் சாப்பாடு சூடு பழைய சாதம்னு சொன்னால் சில பேர் சிரிப்பாங்க. சூடு பண்ண பழைய சாதம் இப்படி சொல்லிக்கிறேன். குழம்பு வந்து இன்றைக்கி சனிக்கிழமைல நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது. காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் பீன்ஸ், பாவக்காய், உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணது. வெங்காயம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது, அதனால் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஆம்பளக்காயின்னு சொல்லி ஒரு பச்சை கலரில் காய் காமிப்பேன். அது வந்து இதுக்கப்புறம் வரும். இப்போ வந்து அதோட பூ சீசன். அந்த பூவை முதல்ல வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தக்காளி மசாலாலாம் போட்டு குழம்பு செஞ்சுருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட போகிறேன். வந்து 3 வருஷத்தில் இன்றைக்கி தான் இந்த குழம்பு பார்க்குறேன், சரிங்களா? சாப்பிட்டு பார்க்குறேன். ஒருவேளை நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு டைம் அப்போ நான் செய்ய சொல்லி உங்கள்கிட்ட வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக குழம்பு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், அதோட பூ அப்படி கசப்பாக இருக்குது. ஆனால் அந்த பூவும் புளிக்கும் போலங்க, அதனால புளிப்பும் கசப்பும் கலந்த மாதிரி இருக்குது. ஆனால் சாப்பிட்றலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். இது வந்து ஒரு 2.5 இருக்கும். துணி கடையில் இருக்கும்போது
இது வேணும்.
இதுவா?
மறுபடியும் ஒரு டைம் கல்யாணம் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு.
சரி எடுத்து காமி.
3-4 தௌசண்ட் வரும்டி.
சரி பாருடி.
பெர்மிஷன் கேட்காம எப்படிடி எடுக்கிறது?
பர்மிஷன் யாருடி?
ஓ my God, வேண்டாம், போது போது இது. ஐயோ, இதை சமைக்கிறதுக்கு நம்மளுக்கு 2 ஆள் வேணும் தெரியுமா?
போடுறது இது வாஷ் பண்ணுறது மட்டும் தான் சொல்கிறடி. உனக்கு தான் கஷ்டமாக இருக்கு
என்ன
அது வாஷ் பண்ணுறதுக்கு.
நான் சொல்லிட்டேன். ஓ, நான் சொன்னேனா?
இந்த கடை வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டீங்க. நான் எப்போயாவது புடவை எடுக்க போகிறேன் அப்படின்னா ஒன்று உதலால எடுப்பேன், இல்லாட்டி எங்கள் ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி புனர்புதான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் நாங்கள் பார்த்தோம். இப்போ இவர் கையில் வச்சுருக்காருல அந்த சேரீ உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் பிரிண்டட் பனாரசி சாரீ இருக்குல்லங்க, அதில் ஸ்டோனோட எவ்வளோன்னு கேட்டால் 4000 ரூபா சொன்னாங்க. வேண்டாப்பா, இப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அது எப்பயாவது ஒரு நாள் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கெல்லாம் அந்த மாதிரி எடுக்கிறது இல்லை. அக்காவுமே சொன்னாங்க, நல்ல நல்ல சாரீஸ் நிறைய வச்சுருக்கீங்கல்ல, காட்டன் சாரியாக பார்த்து எடுங்க, அதை வீட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழியாக நாங்கள் செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி புடவையும் பார்த்தேன். அப்போ தான் இவராக சொன்னார் வீடியோ எடுக்கணும்னு. ஏன்னா தேஜுவை வீட்டில் விட்டுட்டு வந்திருந்தோங்களா, ரொம்ப லேட் ஆகுது. சனிக்கிழமையும் நாங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ் போயிருந்தோம். அன்றைக்கி சர்வர் டவுனுன்னு ஒன்றுமே பண்ண முடியல. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டோம். தேஜு அழுவாளன்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக எடுத்தோம். இந்த 2 சாரீ தான் எடுத்திருக்கோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
ஒரு 2 நாள் வீடியோ சரியாகவே போட முடியல. நான் இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது வந்து 2 நாளைக்கு முன்னாடி பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். என்னைக்கு? சனிக்கிழமை. ஆமாம், சனிக்கிழமை நான் ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து இங்கே டெய்லியும் மழை பெய்யுதுங்களா, நான் மதியமே சமைக்க ஆரம்பிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அந்த சாயங்கால நேரத்தில் ஒரு நாளாக நனைஞ்சிட்டு குழம்பு செஞ்சேங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த தாவாரத்துக்குள்ள முன்னாடி சமைச்சோம் இல்லைங்க, அந்த இடத்துல வந்து அடுப்பு கொண்டு போய் வச்சு சமைக்கும்போது மேலே ஆஸ்பெஸ்டஸ் எல்லாம் கருப்பாகுது. வெளியே கொண்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு வேளை அந்த பெயிண்டெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணுறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால இதுக்கப்புறம் உள்ளே கொண்டுட்டு போகக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால சரி மழை வர்றதுக்கு முன்னாடியே சமைச்சிடலாமேன்னு மழை வந்தது. அதுக்கப்புறம் 2 நாளாக அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் நாங்கள் அலையிறோங்க, வெறுத்துட்டேன் இன்றைக்கி உண்மையாகவே சொல்கிறேன். காலைல ஒரு 11 மணிக்கு மேலே இருக்கும் டைம், இப்போ 3:30 ஆகுது. வந்த உடனே அவ்வளோ ஒரு தலைவலிங்க.
ஐயோ இதை போய் பண்ண அதை போய் பண்ண. முதல்ல நம்மளை வர சொல்லும் போதே ஒரு மேம் வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல, அவங்க வந்து என்னென்ன டாக்குமெண்ட் சொல்லியிருந்தாங்களோ அது எல்லாமே ஜெராக்ஸ் பண்ணி கொண்டுட்டு போயிருந்தோம். மறுபடியும் வந்து இல்லை எங்களுக்கு இது வேணாம் இன்னமும் வேணும்ன உடனே வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுலேருந்து அதுக்கப்புறம் எல்லா டாக்குமெண்ட்டும் வாங்கி பின் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளோட சைன் வாங்கி உள்ளே வைக்கிறவங்கள. அவர் வந்து ஒரு கடை வச்சுருக்காரு, கம்ப்யூட்டர் சென்டர் மாதிரி. எனக்கு வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியாது, நீங்கள் தான் பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு பண்ண தெரியாது அப்படின்னா என்னோடய கடை இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க, நானாக பண்ண மாட்டேன், நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் வேறு இடத்துல போய் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி, இவருக்கு கொஞ்சம் தயக்கம், எதுலாவது ஒன்று ரெண்டு மிஸ்டேக் அப்படின்னா
நம்ம தான் அந்த ஜாப் கார்டு ஃபார்மும் வாங்கிட்டு வரணும்.
சப்போர்ட் இல்லாட்டி ஒரு மாடல் பேப்பர் ஒன்று கொடுக்கலாம். நான் நிறைய இடத்துல நம்ம ஊர்லேயே பார்த்துருக்கேங்க, மாடல் பேப்பர் ஒன்று கொடுத்து இந்த மாதிரி எழுதுங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு பேப்பர் கொடுத்து இந்த மாதிரி ஃபில்லப் பண்ணுங்கன்னு கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எதுவும் செய்யாமல் ரொம்ப வெறுத்துட்டேங்க. இங்கே இருக்கிற எந்த ஒரு ஆஃபீஸ்க்குமே ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணுறதுக்கு போகவே முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. சத்தியமாக சொல்கிற, கண்ணெல்லாம் பயங்கரமாக எரியுது. வந்த உடனே மூஞ்சி கழுவிட்டு தான் நான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அங்கேருந்து வரும்போது தான் சிவராத்திரி பூஜைக்கு வந்து அக்கா அண்ணா வராங்க. அவங்க வந்து எப்போதுமே பொங்கலுக்கு வருவாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற முறை அம்மா எடுத்து கொடுப்பாங்க, சில நாள் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி பொங்கலுக்கு வராதனால சிவராத்திரிக்கு இந்த டைம் வருவாங்க. நான் விரதம் இருப்பேன். அதுக்கப்புறம் சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு 6 மணிலேருந்து மறுநாள் காலையில் வரைய அங்கே கோவிலில் போய் நான் இந்த டைம் ஃபஸ்ட்டு வருஷம் விளக்கேற்ற போகிறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, முடியுமா என்னென்னு வேறு தெரியல. சிவராத்திரி அன்னைக்கு ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் சாப்பிட்டு இருக்கணும். அங்கே விளக்கேற்றுறது இருக்குது. நாளைக்கு வந்து பச்சரிசி மாவோ இல்லை பச்சரிசிலேயோ நம்ம முடிஞ்சதை செஞ்சு சாப்பிடலாம். ஆயில் அதிகமாக சேர்க்கக்கூடாது, குழம்பு எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய இருக்குது. எனக்கு சரியாக தெரியாது. அக்கா கிட்ட கேட்டதுக்கப்புறம் நாளைக்கு வீடியோவில் உங்ககிட்ட கிளியராக சொல்கிறேன். அதனால் இந்த வருஷம் வந்து அம்மா தான் பணம் அனுப்புனாங்க, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். அம்மா பணம் அனுப்புனதில் அக்காவுக்கு, அதுக்கப்புறம் எனக்கு, அக்காவோட ஹஸ்பண்டுக்கு நாங்கள் என்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். எங்கள் 2 பேருக்கு சேலை, அண்ணாக்கு வந்து ஷர்ட் மட்டும். அண்ணாவோட ஷர்ட் வந்து இதுதான், பாப்கார்ன் மாடல் கிளாத். அதுக்கப்புறம் இதை வச்சே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணியெல்லாம் காமிக்க வேணாம். எனக்கு இது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. பாப்கார்ன் மாடலில் நம்ம ஊரில் வந்து நிறைய பேர் பிளெயினாக மல்டி கலர்ல எல்லாம் ஷர்ட் போடுறாங்க. ஆனால் இங்கே எங்கே கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. வெறும் ஒயிட் கலர். இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல. அதனால ஒயிட் கலர் வேணான்னு சொல்லிட்டு இந்த கலர் எடுத்துக்கிட்டேன். செலக்ட் பண்ணதில் இதுதான் நான் அக்காவுக்கு எடுத்த சேலை. இங்கே பாருங்கள். ஆனால் நான் நேற்று அக்கா கிட்ட கேட்கும்போது எப்படி சொன்னாங்க அப்படின்னா, எப்போதுமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நேற்று இந்த சேலையை காமிக்கும்போது அவங்களோட விருப்பமும் முக்கியம் இல்லை, நான் வந்து தப்பாக சொல்லலை, ஏதோ ஒன்று புதுசாக கட்டினா சரி அப்படின்னு சொன்னாங்களா, அது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதனால் எனக்கு எடுத்த சேலை இது. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து பார்டர் பிளாக் கலரோ இல்லை எந்த கலராக இருந்தாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே இருக்கிறவங்க வந்து அதிகமாக பிரைட் கலர் தான் சூஸ் பண்ணுவாங்க. அதனால் நான் வந்து இந்த சாரீ எனக்கு பிடிச்சிருந்தது. நான் இதே மாதிரி மாடலில் பிரைட் கலர் தேடினேன், கிடைக்கவே இல்லைங்க. ஒரே ஒரு சேலை மட்டும் இந்த இடத்துல வந்து ரெட் கலர் இருந்தது, சரிங்களா, பார்டர் சைடு. அப்புறம் இங்கே வந்து பிளாக் கலரில் இருந்துச்சு. பிளாக்கெல்லாம் அக்கா கட்டி நான் பார்த்ததே இல்லைங்க. உங்களுக்கு விருப்பமாக என்னன்னு கூட தெரியாது. சிவராத்திரிக்கு கொடுக்கறது கருப்பு கலரில் வேணாமே அந்த மாதிரி நினச்சேன். அதனால் இந்த சேலை வந்து எனக்கு எடுத்தேன். இது வந்து அக்கா கிட்ட காமிச்சதில் அவங்க சொன்ன பதில் எனக்கு என்னவோ அவங்களுக்கு பிடிச்சிருந்த மாதிரி தெரியல. அதை விட இந்த டைம் அம்மா தானே பணம் கொடுத்துருக்காங்க, அதனால ரெண்டு சேலையில் அக்கா கிட்ட காமிச்சிட்டு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கட்டும். அதுக்கப்புறம் எனக்கு இதுனா கூட ஓகே, பிரச்சனை இல்லை. சிவராத்திரி பூஜை அன்னைக்கு அந்த விளக்கு போடும்போது அதுக்கு முன்னாடி நம்ம எந்த சேலை வேணாலும் கட்டிட்டு பூஜை பண்ணணுங்க. காலையில் அந்த நைட்டு விளக்கு போடும்போது நம்ம புது புடவையில் இருக்கணுங்களாம். அதனால் எடுக்கிறது தான். கடவுளோட பிளெஸ்ஸிங் தாங்க முக்கியம். சேலையோ டிசைனோ எதுவுமே முக்கியம் இல்லை. அங்கே போய் நம்ம சிவராத்திரி அன்னைக்கு நைட்டெல்லாம் அங்கே தான் டென்ட்டு மாதிரி கட்டி இருக்க போகிறோம் இல்லையா? நிறைய வேலை இருக்குது சிவராத்திரி அன்னைக்கு. காலையில் இங்கேருந்து கோவில் கிளம்புறதுலேருந்து மதியானம் அங்கே டென்ட்டு போடுறது, அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக இருப்போம். அவங்களோட பிளெஸ்ஸிங் எனக்கு நிறைய விஷயத்தில் வேண்டுதல் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க நீங்கள் வேண்டிக்க சொல்லுவீங்க. நிறைய பேருக்கு எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. எல்லாருக்கும் சேர்த்து நானும் வேண்டிக்கிறேன். சிவராத்திரியில் வந்து நைட் ஃபுல்லாக முழிச்சிருக்க முடியலாட்டியும் 12 மணிலேருந்து அந்த 1 மணிக்குள்ளே, அதுக்கப்புறம் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த டைமில் நீங்கள் முழிச்சிருந்து விளக்கு ஏற்றிக்கிட்டோ இல்லை மந்திரம், சிவனுக்குன்னு தனியாக மந்திரம்லாம் இருக்கும்ல, அந்த போற்றின்னு சொல்லியெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள், அது ரொம்ப நல்லது. அந்த டைம் மட்டும் கூட மிஸ் பண்ணாமல் பூஜை பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது நடக்கலாம். ரொம்ப பக்தியாக கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அது டைம் ஆகலாம், கிடைக்காதவங்க வந்து எனக்கு சாமி மேலே கோவம்னு கூட சொல்லலாம். டைம் ஆகலாம், பொறுமையாக கூட நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்பிங் பண்ணது இவ்வளோ தான். ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் இதோட சாயங்காலம் வேலை செய்யணும். அதனால் எப்போதும் போல் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். ஒரு 2 நாள் வீடியோ பிரேக் ஆனதுக்கு சாரி. இங்கே இருக்கிற சுச்சுவேஷன் அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் போயிடுச்சு, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.